பாதியில தளவாய் மாடு மாட்டு முகம் கொண்டவர் மாடசாமி ஓம்பையாரு உனக்கு மாடு போல முகம் அழகா, மனிதர் போல உடல் அழகா, உனக்கு கொம்பு ரெண்டு விளக்கரிய ஏ கோல ஏடு மாடசாமி ஆடுவாராம் பாடுவாராம். முப்புலி மாட வாசலில ஐயா ஆள ஆளு போடுவாராம். ஏ தளவாய் மாடா 1008 மாடனுக்கும் அண்ணாவி மாடசாமி ஓடுவாராம் ஆடுவாராம் மூல சத்தம் போடுவாரா. பச்சை மெல்ல வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கல்லிட்டு தட்டி மெல்ல வரைஞ்சு கட்டி தாமரக்க மணி அழகா பட்டு கச்ச பவள கச்ச பொட்டு கச்ச சல்லடமா 11 மணி அளவில் தளவாய் மாடசுவாமி ஏ கங்கையில நீராடி கிருபையோடு வருவாரா. பொல்லாத தளவாய் மாடு யாரு வச்ச தெய்வம் ஐயா ஏ கெட்டு சொத்து மாடசுவாமி முப்பேலி மாடனோடு அரசி மகன் தவசினாரே திருநேந்த பெருமாளே தாயான பேச்சியம்மா மக்களுக்கு வரம் கொடுத்து வழி அனுப்பி வைப்பாளா. யாரு வச்ச மாடசுவாமி மாட்டு முகம் கொண்டவரே ஏ பொல்லாத தளவாய் மாடு உனக்கு வேளாத வருதையா, வெகு நேரம் ஆகுதையா, சமயம் வருதையா, சதிசம ஆகுதையா. இது சமய வேலையில கோலக்கார மாடசுவாமி புது கோமரமா எடுப்பாரா, கூடி விளையாடி கூட்டத்தோடு வருவாரா. உச்சியில குல்லாவா உல்லாச கால்நடையா தலையில் ஒரு குல்லாவா தாமரக்க மணி அழகா பட்டு கச்ச பவள கச்ச பொட்டு கச்ச சல்லடமா ஏ தளவாய் மாடனுக்கு கெட்டு சொத்து மாட சுவாமி முப்பேலி மாடனோடு 1008 மாடனுக்கும் நாவி மாட சுவாமி 5 மணி வல்லையமா அழகுக்கு ஒரு செல்லடமா 7 மணி வல்லையமா இடுப்புக்கு ஒரு செல்லடமா தளவாய் மாடசுவாமி எத்தினியும் வந்தையானா உன்னுடைய சன்னதியில் ஒரு ஓட்ட அரிசி பொங்கி ஒரு படப்பா போடுவாரே. முட்டைக்கோழி கறி சமைத்து புளியரிசி சோறு பொங்கி முட்டைக்கோழி கறி சமைத்து புளியரிசி சோறு பொங்கி கன்னிக்கோழி கறி சமைத்து கருப்பரிசி சோறு பொங்கி இந்த ஹவுச விட்ட 61 11 இல்லாத மாடசுவாமி ஆன போல அலறுவாரா, அங்க எங்க ஓடுவாரா, பூனை போல பதுங்குவாரா, புலி போல பாய்வாரா. ஆன பந்த ஒரு கையில, அருகந்தடி ஒரு கையில, ஏ தளவாய் மாடு பந்த ஒரு கையில, வீச்சருவா ஒரு கையில, ஆன பிடி அருவா, கையருவா வல்லையம்மா, வெள்ளி பிடி அருவா, தளவாய் மாடசுவாமி விளையாடும் வீச்சருவா, கச்சமெல்ல வரைஞ்சு கட்டி, அருங்கச்ச சுங்கலிட்டு தட்டி வரைஞ்சு கட்டி, தளவாய் மாடசுவாமி தாமரை கமணி அழகா புறத்து சுங்கலில மோகினியா அச்சரமா, புறத்து சுங்கலில பிரம்மதேவ அச்சரமா, வலதுபுற சுங்கலில பைரவ அச்சரமா, இடதுபுற சுங்கலில தளவாய் மாட உனக்கு அவனோட தாருகா புறவாதில புறவாதி சத்தியமா பார்வதியா தாருகா வள்ளியைத்தான் தற்கந்தவி கண்ட போது பார்வதி தார்காவள்ளி காதுக்கு கேட்கும்படியாக பயிர் பதித்த பிள்ளையா அம்மா வாய் திறந்தாளதா.
குரல் கொடுத்தா, குரல் கொடுத்தா.
குடல் துடித்த குழந்தையா கூவா கூவா என்று குரல் கொடுத்தா. குழந்தை சத்தம் காதில் கேட்டு தர்க்கந்தேவி தார்காவள்ளி பிள்ளைய கண்டா எடுக்க முடியாம ஏங்கி தவிக்க.
ஆமையா.
நாமளோ பிள்ளை இல்லாம
ஆமோ.
தவங்களை செய்தோமே.
செய்தாமா.
தாமரை திராகத்தில் நடுத்திட்டு தண்ணிக்குள்ள ஒரு 6 மாத பிள்ளையா இருக்க, இதை நம்ம எப்படி போய் நீந்தி எடுக்க?
ஆமா. இருக்கா. இப்படி போய் எடுக்கா.
அந்த வேளையிலே பார்வதிதேவி தாமரை தண்டின் அடியில கண்ணனோ கருணாக வடிவத்தை கொண்டு காவலாக சுத்தி நின்னாரு.
ஆமையோ. அடியிலா. ஆமா.
இன்னைக்கும் குளத்துக்குள்ள தாமரை பூ நிக்குன்னு படக்குன்னு புடிங்கிற கூடாது.
ஆமா.
அந்த தாமரை தண்டுல நாகம் காவலா நிக்கும் பாத்துக்கோங்க.
அப்படியே காவலா நிக்குமா?
அப்படி அண்ணனாகிய கண்ணனை அழைத்தா பார்வதி, ஏ அண்ணா என் கோபால கண்ணா, தர்க்கன் தேவி தார்காவள்ளி என்னை எடுக்க முடியாம ஏங்கி தவிக்கிறாள, அவ பக்கத்துக்கு நாம் போகும்படியாக எனக்கு நீ அனுக்கிரகம் செய்ய வேண்டுமே அண்ணா என்ற அண்ணனை அழைத்து சொன்ன போது அச்சுதனாகிய கோபால கண்ண
ஆமா. ஏ கண்ணா. இருக்காளா? எனக்கு அனுக்கிறவா? ஆமா. ஆமா ஐயா. வா.
கையிலே இருக்கும் சக்கர ஆயுதங்களை கொண்டு ஏவல் செய்து அந்த தாமரை தண்டை லேசா அறுத்து விட்டார்.
அப்படியே அடுத்து
தண்ணிக்குள்ள தாமரை புஷ்பத்தை ஒரு முக்கு முக்குனார்.
ஒரு முக்கு முக்கி போவோம்.
அப்பதானே அலை அடிச்சு போகும். அந்த அச்சுதன் கண்ணனுடைய மகிமையினால சக்தியாகிய பார்வதிதேவி அவள் எப்படி வருகிறாள் தெரியுமா?
ஆமா ஐயா, ஆமா. எப்படி வருகின்றோம்?
அவ மார்பளவே தண்ணிக்குள்ள, மார்பளவே தண்ணி,
தண்ணிக்குள்ளே
அவ மது நீங்கி
வாராளே
அரையளவே தண்ணி
தண்ணிக்குள்ளே
அலையடித்து
வாராளே
அவ இடுப்பளவே தண்ணி
தண்ணிக்குள்ளே
நீந்தி நீந்தி
வாராளே
முட்டளவே தண்ணிக்குள்ள
தண்ணிக்குள்ளே
தண்ணிக்குள்ள சக்தி முங்கி முங்கி
வாராளே தண்ணிக்குள்ளே
அவ அலையடித்து அலையடித்து ஆதி சக்தி பார்வை கரையோரம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வந்து ஒதுங்குறா.
அந்த பார்வதி வருகிற பொழுது தார்காவள்ளி குழந்தை கரை ஓரம் வந்து விட்டதல்லவா என்று குடத்துல இருக்கும் தண்ணியை கீழே ஊத்துனா, குடத்தை தண்ணிக்குள் கவத்தினா, குடத்தை ஒரு கையில அணைத்து பிடித்தா, அவன் நீந்தி நீந்தி வருகின்றார்.
அம்மா ஆமையோ கவிதா அம்மா ஆமோ
நீந்தி நீந்தி
ஆறாளே
குழந்தையத்தான் எடுக்கா
ஆளே
அள்ளி நல்ல
அரவணைத்தா
ஆவலோடு
முத்தமிட்டா
அவ வாரி நல்ல கையில
கையிலெடுத்தா
மார்வோடு
முத்தமிட்டா
வாரி எடுத்தா, மார்வோடு அணைத்தா, வாய் நிறைய முத்தமிட்டா, சேர்த்து மெல்ல எடுக்கா செவிட்டோடு முத்தம்
ஆமோ முத்தமிட்டோ முத்தமிட்டா
வாரியவா எடுப்பா எடுக்காளே கோடி லட்சம் முத்தமிட்டா. அள்ளி அரவணைத்த ஆவலோடு முத்தமிட்டா, வாரி எடுத்தா வாய் முத்தமிட்டு
ஆமோ ஆமோ
குழந்தைய அரண்மனைக்கு கொண்டு வருகிறார்.
அம்மா.
தர்க்கராஜாவை அழைத்து, சுவாமி மணவாளா, தாமரை திராகத்துக்கு நான் குளிக்க சென்றிருந்தேன்.
ஆமையா மன்னவா, ஆமா சுவாமி,
குளிக்க போன இடத்துல இந்த குழந்தைய நான் கண்டெடுத்தேன்.
நான் கண்டெடுத்தேன் சுவாமி.
தர்க்கராஜா அப்படியே பிள்ளைய வாங்கினார்.
அழக கண்டா என்ன
ஆகா, நம்ம எண்ணமும் ஆசையும் நிறைவேற போகுது.
எற போகுது
பகவான மருமகனை அடையணும், பார்வதிய மகளாக அடையணும், ஆண்டவனை எரிக்கணும்னு எண்ணினமே அந்த எண்ணம் இன்று நிறைவேற போகுது.
அடையணும்னு ஆசைப்பட்டான். நிறைவேற போகிறது அல்லவா?
பார்வதியே எனக்கு மகளாக வந்து பிறந்திருக்கின்றாளே என்ற மதுநகரராஜனும் தார்காவள்ளியும் அவனிகடா 56 அரசருக்கும் குழந்தை பிறந்த மகிமையை அறிக்கையை கொடுத்தாங்க.
அந்த தாரகாவல்லி பெண்ணவளும் அறிக்கையை கொடுத்து தெரியப்படுத்தினா.
அவனிகடா 56 அரசர்களுக்கெல்லாம் அறிக்கையை கொடுத்து
ஆமோ
ராஜாதி ராஜாக்கள் எல்லாம் தர்க்கராஜாவுடைய கோட்டையில குழந்தைய பார்க்க வருகிறார்கள்.
ஆமையா கோட்டையில அடி அடியா அடி அடியா திரண்டு வருகிறார்கள்.
பார்க்க வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் தர்க்கராஜாவும் தார்காவளியும் தர்மங்களை வழங்கினார்கள்.
ஆமையோ
தானத்திலே உயர்ந்த தானம் அன்னதானம் தான். கொடையிலே சிறந்த கொடை அன்ன கொடை. ஏன்னா எத்தனை ரூபாய தாம்பளத்துல அள்ளி வச்சாலும் கோடி கணக்கில் நம்ம கோடி பேசுற எடுத்து கட்டி கொடுத்தாலும் இலையில சாப்பாடு வச்சாதான் மனப்பூர்வமா போதும்பாங்க.
அம்மா கொடுத்தாலும் ஐயா போதும் ஐயா போதும்னு சொல்றது.
தாம்பழத்தை நிறைய வச்சு கொடுத்தாலும் காணாது பார்த்து செய்யும் பாத்தீங்க.
பார்த்து செய்யுங்க, கூட 10,000 கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. அம்மா
பொண்ணு பிள்ளைன்னு கட்டி கொடுத்தாலும் நகை நட்டு காணாதுன்னு தான் நிப்பாங்க.
கூட 10 பவுன் போடுங்க அப்படின்னு கேட்பா. ஹலோ, மேளக்காரர்கள் ஆலயத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அந்ததோர் அரச மன்னர்களுக்கெல்லாம் தான தர்மங்களை வழங்கி வருகிறார்கள்.
மன்னர்களுக்கெல்லாம் ஆமோ
பிள்ளமக பிறந்தாள் என்று ராஜந்தார்காவல்லி இனி பணம் செலவு மக பிறந்தாள் என்று அள்ளி பணம் கொடுப்பார். தங்க மகா பிறந்தாள் என்று கணமந்தார்காவல்லி பணங்களை வழங்குதாரே. அன்னதானம் துரணதானோ, அன்னதானம் துரணதானோ, அவர் அள்ளி அள்ளி சுவாமி பொன் பொருளும் வந்திரமா புகழாக வழங்குவாரா.
தருமங்களை தான் வழங்கி தர்க்கராஜன் தார்காவள்ளி 56 அரசருக்கும் தருமங்களை வழங்கினார்கள்.
ஆமா
அரச மன்னர்களுக்கு முன்பாக
ஆமோ
16ஆம் நாளையில இந்த குழந்தைக்கு நாமல் பேர் நாமம் சூட்ட வேண்டுமே.
ஆமா ஐயா, பேராமம் கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஆண்டவன் சிவபெருமாள் தேவி பார்வதியை எண்ணி நாமல் தவம் இருந்ததினாலே இந்த பார்வதா தேவி நாமளுக்கு மகளா வந்து பிறந்ததினாலேயும் தார்காபுரத்தின் பெருமையை சேர்த்து குழந்தைக்கு தாட்சாகினி பார்வதி என்று பெயர் கொடுத்தார்.
ஆமா ஐயோ, பிறந்ததினால பிறந்திருப்பதினாலேயோ ஆமா, தாஜாயினி என்ற பார்வதி என்று பெயர் கொடுத்து
பார்வதினு சொன்னாலே அது பர்வதராஜனுக்கு மகளா பிறந்தவதான் பார்வதி.
அம்மா
மலையரசன் திருமகன் தர்க்கராசாவுக்கு மகளா பிறந்தவா தாட்சாகினி.
தாஜாயினி
சக்தி எல்லாம் உறுதிதான், அவதாரம் தான் பல பேர்.
அவ 1008 சொருவம் இல்லையா?
அவ எங்க ஐயா இந்த மாடசாமி பெத்த மகா தாட்சாகினி பார்வதி என்று பேர் கொடுத்து
ஆமோ ஆமோ
அந்த தாட்சாகினி பார்வதா தேவியானவளை தாருகாபுரமதிலே தாருகாபுரமதிலே பதினதற்கு ராஜமன்னா தர்க்கந்தேவி தார்காவள்ளி தரையதில விட்டோமான தண்டைக்கால் பூமியில விட்டோமா பொற்பாதம் தோளிலே தொட்டில் கட்டி உடையதில மார்வோடு மடியதில தாளாண்டி ஓராட்டி தாளாட்டி அவர் தலைமகள தர்கராஜாவும் தார்காவள்ளியும் தாட்சாயினி ஆகிய பார்வதிய தரையிலே விட்டால் தண்டைக்கால் நோகும், பூமியில் விட்டாலே பொற்பாத நோகும்.
பார்வதியா நோகமென்றோ
தோளில் தொட்டிலை கட்டி துடையிலே நடைவரத்தி
ஆமையோ
மார்போடு தொட்டில் கட்டி மடியிலே நடைவரத்தி தாளாட்டி ஓராட்டி வளர்த்து வருகின்றார்கள்.
நடபரத்தி ஆமோ
அப்படியே வளர்த்து வரும் நாளையில அந்த தர்க்கமாக பார்வதிக்கு பட்டியலிலே சாதம் போட்டால் வாரி உண்ண இலையதில எடுத்து உண்ண அவ தங்க தலிகையில இருவெண்ணை தான் மீசைந்தோ கிளறி எடுப்பான்.
என்ன என்ன சுவாமி
காக்காய ஏஜங்காட்டி காக்காய கண்மணிக்கு ஓட்டுவாளே. காக்காய ஏச்சங்காட்டி கண்மணி பார்வதிக்கு தர்க்கன் தேவி தார்காவள்ளியானவள் ஊட்டி வளர்த்த உடம்பெல்லாம் நெய்யுருக,
அமையோ
ஆமையா
தேத்தி வளர்க்கின்ற திரேகமெல்லாம் நெய்யுருக, நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக
இந்த தர்க்கராஜுடைய தேவி மகா
அந்த தாட்சாயினியை வளர்த்து வருகிற பொழுது தாட்சாயினி பார்வதாதேவிக்கு ஒன்று நல்ல வயதுமாச்சு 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 ஊந்து விளையாடுவாளா பார்வதி ஊந்து விளையாடுவாளா.
பொழுது ஆதி பராசக்திக்கு
உனக்கு இரண்டு நல்ல வயதுமாச்சு வயதும் இருந்து விளையாடிடுவாள். மூன்று நல்ல வயதில வயத முடியிறகி காது குத்தி காது முத்தாலே கம்மலிட்டு காது குத்தி கடுக்கம் போட்டு கைக்கு தங்க காப்பும் போட்டு நாலு நல்ல வயதாச்சு வயதா நடந்தோடி அவன் நடந்தோடும் ஐந்து நல்ல வயதாச்சு. தர்க்கமாக பார்வதியா அறிவுக்கலை படிக்க போறா. தாட்சாயினி பெண்ணவளும் தர்க்கன் மகளாகிய தாட்சாயினி பார்வதி 5 வயது அறிவு உணரும் பிராயமானா.
அமையோ பிராயமானாள் அல்லவா?
அப்படி 5 வயது இருக்கும் போது அந்த தாட்சாயினி பார்வதாதேவிய அருவி கல்விகள் கற்றுக் கொடுக்க வேண்டுமே என்று தன்னுடைய அரண்மனைக்கு வைகுண்ட வாத்தியாரை வரவழைத்து
ஆமையோ பார்வதாதேவிய ஆமோ அரண்மனைக்கு வரவழைத்து வரவழைத்து
அந்த வைகுண்ட வாத்தியாருக்கு கோடி வேஸ்திரங்களை கட்டி நாளான நாளதில நல்ல புரட்டாசி மாதத்திலே சரஸ்வதி பூசை தினத்தன்று படிக்கிற பாடங்களை பூசையிலே வைக்க வேண்டும்.
ஆமையா ஆமோ ஆமல்லே மாத தினத்தன்று ஆமோ பூஜையில வைக்க வேண்டும் என்று.
அப்ப அந்த காலத்துல அச்சடிச்ச புஸ்தகம் எல்லாம் கிடையாது.
சரி,
பழைய காலம் ஒரு குழந்தை படிக்கணுமானா ஏட்டு பாடம் தான் உண்டு.
உங்க ஏட்டு பாடம் தான் கொண்டு வந்து படிக்க வைப்பது.
அதே போன்று தாட்சாயினி பார்வதாதேவிக்கும் ஏட்டு ஓலை கொண்டு வந்து ஏடு எழுத வேண்டும் என்று எண்ணி அந்த மந்திரி பிரதானிகள் எல்லாம் ஒன்று கூடி
ஆமா, என்ன ஒன்று சேர்ந்தோ அந்த தாட்சாயினி பார்வதிக்கு எப்பேற்பட்ட ஏடு கொண்டு வருகிறார்கள்.
மந்திரி பிரதானிகளை அழைத்தார் குருவாகிய வைகுண்ட வாத்தியார்.
அம்மா
பார்வதாதேவிக்கு கல்விகளை போதிக்கணுமானா ஏட்டு ஓலை எப்படி ஓலை வேணும் தெரியுமா?
எப்படி எப்படி ஐயா?
காயாத பனை அதில கண்ணி பனை கொடுத்தெடுத்தார்.
கொடுத்தெடுத்தாரு
ஏ காயாத பனை அதில கண்ணி பனை கொடுத்தெடுத்தார்.
கொடுத்தெடுத்தாரு
ஐயா ஈனாத பனை அதில இளம் பனை கொடுத்தெடுத்தார். வண்டேரியா ஓலை ஒன்று ஓலை ஒன்று ஓலை ஒன்று வகையுடனே கொண்டு வந்தார்.
கொண்டு வந்தாரு
வகையுடனே
கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தாரு.
ஆமையா
சொல்லையோ
வண்டரியா ஓலையை கொண்டு வந்து இருபுறமும் கொண்டே சீவி
ஆமோ
அதிலே மஞ்சள் குறிப்பிட்டு எழுத்தாணி கொண்டு ஏடு தொடங்கி பார்வதாதேவிய ஆசார பலகையிலே அமர வைத்து
ஆமையா ஆமோ ஆமோ
அரிகரி சித்தரி அறிவோம் நன்றாக
ஆமையா அறிவோம் நன்றாக என்றோ குருவே துணை என்று
குருவே துணை மாதா பிதா குரு தெய்வம்
மாதா பிதா குரு தெய்வம்
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று.
ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று தர்க்கர் மகளாகிய பார்வதாதேவி குருவாகிய வைகுண்ட வாத்தியாருக்கு முன்பாக அமர்ந்து ஆயகலை 64 படித்து வருகின்றார்.
ஆமல்லே அந்த பார்வதா தேவிக்கு ஆமோ படித்தாள் பார்வதி.
ஆனாவில் இருந்த அக்கண்ணா வரைக்கும், காணாவில் இருந்த இக்கனா வரைக்கும் அந்த சதியாகிய பார்வதி
அக்கனா வரைக்கும், இக்கனா வரைக்கும் பார்வதா தேவி
ஆனா ஆவண்ணா இனாயே ஊனா உவனாயே ஆனாவண்ணாயே ஊனா உவனாயே வேலையான வேலையா ஏ தர்க்க மாடன் தளவாய் மாடே 1008 மாடனுக்கும் அண்ணாவி மாடசாமி அவருக்கு தான் தளவாய் மாடன் தான் படிக்க. ஆடுவாராம் பாடுவாராம் ஏன் ஆளாளி போடுவாராம்.
ஆளாளி போடுவாரா
பாதையிலே தர்க்க ராஜா பாதையிலே தளவாய் மாடு.
ராஜா பாதையில தளவமாடு
ஏ மாடசாமி மாட்டு முகம் கொண்டவரா ஐயா மாடசுவாமி மாடு போல முகமழகா மனிதர் போல உடல் அழகா தளவாய் மாடசுவாமி 1008 மாடனுக்கும் அண்ணாவி மாடசுவாமி சாமனோடு சாமம் போல ஏய் சதி சாம வேலை ஐயா யாம சாம வேலையில இலைகுலுங்கா சாமம் போல ஓடியா ஆடுதார பாடுதாரு ஆளாளி ஓடுவாரா ஓடுவாரா ஆடுவாரா மூல சத்தம் போடுவாரா பொல்லாத மாடசுவாமி உச்சியில குல்லாவா உல்லாச கால்நடையா தலையில் ஒரு குல்லாவா தாமரை கமணி அழகா ஏ தளவாய் மாடசாமி பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச சல்லடமா உச்சியில குல்லாவா தாங்கு கச்ச சல்லடமா ஏ கையருவா வல்லையமா பொல்லாத தேவாத யாரு பெற்ற தெய்வம் ஐயா தளவாய் மாடனுக்கு நீ தாருகா புறமதிலா தனியரசு ஆண்ட தெய்வம் ஏ தர்க்க மாடன் தளவாய் மாடன் 1008 மாடனுக்கும் அண்ணா ஆவி மாடசுவாமி கொம்பு ரெண்டு விளக்கரிய கோலக்கார மாடசுவாமி மாடு போல முகம் அழகா மனிதர் போல உடல் அழகா பொல்லாத மாடசாமி 5 மணி வல்லையமா அழகுக்கு ஒரு செல்லடமா 7 மணி வல்லையமா இடுப்புக்கு ஒரு செல்லடமா செல்லடமா குல்லாவா தாமரக்க மணி அழகா பட்டு கஜ பவள கஜ ஒட்டு கஜ சல்லடமா உச்சியில குல்லாவா காங்க கஜ சல்லடமா கையருவா வல்லையமா ஆனப்பந்த ஒரு கையில அழகு தடி ஒரு கையில அண்டங்கார மாடசுவாமி வீரப்பந்த ஒரு கையில ஈச்சருவா ஒரு கையில பானை பிடியருவா கையருவா வல்லையமா வெள்ளி பிடியருவா விளையாடு வீச்சருவா தங்க பிடியருவா சதுராடு கையருவா தளவாய் மாடசுவாமி கும்பலி மாட வாசலில ஆடுதார பாடுதாரு ஆளாளி ஓடுவாரா ஓடுவாரா ஆடுவாரா.
ஒடியா ஒடியப்பா சாம வேலையா சாம வேலையில சாம போல ஆடுதாரு பாடுதாரு ஆளி போடுவாரா போடுவாரா ஆடுவாரா தான் போடுவாரா பொல்லாத மாடசாமி குல்லாவா உல்லாச கால்நடையா குல்லாவா தாமர கமையழகா அளவாக மாடசாமி கஜ பவள கஜ கஜ சல்லடமா குல்லாவா தாங்கு கஜ சல்லடமா ஐயருவா வல்லையமா பொல்லாத தேவாதே வந்த தெய்வ ஐயோ அளவாக மாடனுக்கு பரமதியிலே அரசு ஆண்ட தெய்வம் மாடு 1008 மாடனுக்கும் அண்ணாவி மாடசாமி ரெண்டு விளக்கரிய பூவக்கார மாடசாமி மாடு போல உடலழகா போல உடலழகா பொல்லாத மாடசாமி 5 மணி வல்லையம்மா ஒரு சல்லடமா 7 மணி ஒரு சல்லடமா சல்லடமா குல்லாவா தாமரக்க மணி அழகோ சல்லடமா குல்லாவா சல்லடமா ஐயருவா வல்லையமா ஆனபந்த ஒரு கையில தடி ஒரு கையில அலங்காத மாடசாமி வீரப்பந்த ஒரு கையில அருவா ஒரு கையில ஆன பெரியருவா ஐயருவா வல்லையமா பெரியருவா யாரும் வெச்சருவா பெரியருவா யாரும் கையருவா மாடனுக்கு மாட வாசலில வாடுதாரே வாடுதாரே ஆளாளி போடுவாரா.